Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான Nandu rasam. ஒரு அத்தன்டிக்கான Nandu soup, பாரம்பரியமான ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சூப்புங்க. அது பர்டிகுலர்லி நான்வெஜ் சூப்பு வெரைட்டிஸ்லேயே இந்த Nandu soup ஆல்வேஸ் ஸ்பெஷல். நண்டில் வந்து நல்ல கால்சியம் இருக்குது, நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது நல்லது. பர்டிகுலர்லி நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு Nandu soup குடித்தா வா, உடனடியாக அந்த சளி கரைஞ்சி வந்துடும், உடம்பு டயர்ட்னஸ் போயிடும், டக்குன்னு நம்ம ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுவோம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது Nandu சூப்பில். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு பண்ணிடலாம். எல்லாரும் என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. நல்ல ஸ்பைசஸும் நண்டும் சேர்த்து அந்த பாரம்பரியமான முறையில் செய்கிற அந்த Nandu soup ஆல்வேஸ் பெஸ்ட்டு. ஹெல்த்துக்கும் சரி, டேஸ்ட் வைஸும் சரி. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அரை கிலோ அளவுக்கு Nandu எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. நல்லா கழுவி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் அந்த Nandu soup செய்யும்போது அந்த சாறு இறங்கி நல்லா பக்காவாக வெந்து வரும். அடுத்தது Nandu சூப்புக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, பெப்பர் மிளகு ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். அடுத்தது 1 டீஸ்பூன் சீரகம், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, கொரியாண்டர் சீட்ஸ். இப்போ இந்த சீரகம், மிளகு, கொத்தமல்லியை இப்படி பருப்பருன்னு பொடிச்சு எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு இப்படி ட்ரையாக நம்ம பொடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து அரைப்போம். ஒரு 7-8 பல் பூண்டு, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு தான், ஒரு 7-8 பல் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு 10-12 சின்ன வெங்காயம். இந்த மாதிரி சூப் செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட்டு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பருப்பருன்னு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ மசாலா ரெடியாக இருக்குங்க. அடுத்தது நம்ம Nandu சூப்புக்கு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் அல்லது குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். நல்ல வாசனையாக இருக்கும். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துருவோங்க. ஜஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்க்கலாம். நல்லா கட் பண்ணி போட்டாச்சு. இந்த வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துப்போம், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி. அடுத்ததாக ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதையும் லைட்டாக வதக்கிடுவோம். ரொம்ப மசிஞ்சு குழையணும்னாலும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் அப்படியே லைட்டாக வதக்கி விடுங்க. இது அப்படியே அந்த நண்டோட சேர்ந்தே நல்லா வெந்து வந்துடும். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
மசாலா கம்ப்ளீட்டாக சேர்த்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுருவோம். அடுத்ததாக ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அகெயின் வதக்கி விட்டுட்டு ரெடியாக கழுவி எடுத்து வச்சிருக்கிற அந்த நண்டை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். Nandu சேர்த்து விட்டு நல்லா அகைன் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு 3/4 லிட்டருக்கு மேலே தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நல்லா தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. எல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ ஃபைனலாக நல்லா பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு விட்டுருவோம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா போட்டு விட்டுருங்க கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலை போட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டுருவோம். ஆக்சுவலி Nandu வந்து சீக்கிரம் வெந்துருங்க, நம்ம ஓப்பன் பாட்லேயே வேக வைக்கலாம். பட் குக்கரில் ஒரு 2-3 விசிலுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுக்கும்போது அந்த Nandu சாறு நல்லா அந்த சூப்பில் இறங்கி நல்லா வெந்து டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சூப்போட திக்னஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட ஒதுக்காமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு 2 to 3 whistle மட்டுமே குக்கரில் வச்சு வேக வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இந்த மெத்தட் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. டக்குன்னு வேலையாகும். அந்த Nandu சாறு நல்லா அந்த சூப்பில் இறங்கி குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறேங்க. நல்ல கமகமன்னு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு கலந்து விட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Nandu soup ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க, டக்குன்னு பண்ணிடலாம். சூப்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலர்லி நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும்போது இந்த Nandu soup ஒரு மஸ்ட் ட்ரை ஹோம் ரெமடிங்க. டேஸ்டியான ஒரு ஹோம் ரெமடி, குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சளி பிடிச்சி டயர்டாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த Nandu soup ஒரு 2 கப்பு நல்லா அந்த நண்டோடவே எடுத்து சாப்பிட்டா வா, அப்படியே டக்குன்னு ரெடி ஆயிரும். நம்மளுக்கு நல்ல அந்த ரிலீஃப் தெரியும். அந்த சளியெல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி சூப் பண்ணும்போது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சூடான சாதத்தை குழைவாக பிசைஞ்சு இந்த Nandu rasam போட்டு பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள். சளியெல்லாம் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.